ரஜினி, கமல், அஜித், விஜய் எவ்வளவு ஹிட் கொடுத்திருந்தாலும் இன்றுவரை இவர்கள் யாராலேயும் தகர்த்து எறிய முடியாத சாதனைக்கு சொந்தக்காரர் ராமராஜன். கரகாட்டக்காரன் திரைப்படம் தமிழ் சினிமாவில் படைத்த சாதனையை தற்பொழுதுவரை எந்த படத்தாலும் உடைத்து எறிய முடியவில்லை. இயக்குனர் ஆக வேண்டும் என்கின்ற ஆசையை தனக்குள்ளேயே வைத்திருந்தார் ராமராஜன். படங்கள் ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்க்க வேண்டும் என்பதற்காக திரையரங்கில் வேலைக்கு சேர்ந்தவர் இவர். அவ்வளவு மோகம் சினிமா மீது இவருக்கு. எதிர்பார்த்தது போல வாய்ப்பு கிடைத்தது. இயக்குனராக அல்ல, நடிகனாக. வந்த படங்கள் எல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட். நீங்க வேற லெவல் என பலர் சொல்லும் அளவிலான ஒரு இடத்தை பிடித்தார் ராமராஜன். எங்க ஊரு பாட்டுக்காரன் படத்தில் ட்ரௌசர் ஒரு தலைப்பாகை, இதுவே இவரின் உடை படம் முழுவதும். படம் எதிர்பார்த்தது போல் சூப்பர் ஹிட். பெரிய பெரிய தயாரிப்பாளர்கள் எல்லாம் இவர் இருக்கும் இடம் நோக்கி படை எடுக்கத் துவங்கினர். எந்த நிலையை அடைந்தாலும் வந்த நிலையை மறக்காத ராமராஜனோ ஆரம்ப காலத்தில் தனது வளர்ச்சிக்கு உதவியவர்களுக்கே முன்னுரிமை கொடுத்து வந்தார். இப்படி ஒருபுறம் இவரது சினிமா கேரியர் சென்று கொண்டிருக்க காதல், காதலித்த பெண்ணுடனே அப்போதைய முதலமைச்சர் எம்ஜிஆர் தலைமையில் திருமணம் என நினைத்தது நடந்தது ராமராஜனுக்கு. பின்னர் துவங்கியது இவருக்கு போதாத நேரம். திருமண வாழ்க்கையில் முறிவு. படங்கள் எதிர்பார்த்த அளவு ஓடவில்லை. தனது சொத்துக்களையெல்லாம் விற்க வேண்டிய கட்டாயம். உதவிக்கரம் நீட்டிய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா. அதனால் அரசியலில் வளர்ச்சி. இப்படி ஏற்ற இறக்கங்களை சந்தித்து வந்த ராமராஜன் இளையராஜா இசையமைப்பில் நடித்துள்ள படம் சாமானியன். விரைவில் திரைக்கு வரவிருக்கும் இந்த படம் குறித்த விழா ஒன்றிற்கு அலைகடலென அணிவகுத்தனர் அவரின் ரசிகர்கள். திரையரங்கத்தில் டிக்கெட் கிழித்து கொடுத்து சிலகாலம் தமிழ் திரையுலகத்தை ஆண்ட ராஜாவாக இருந்து நாடாளுமன்ற உறுப்பினர் என அரசியலில் முன்னேற்றம் கண்ட ராமராஜனின் திரைவாழ்க்கை எப்படி அமையப்போகிறது என்பதுவே இப்பொழுது கோலிவுட்டில் பேசும் பொருளாகி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே போல் வீடியோக்களை உடனுக்குடன் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.